அனைவருக்கும் வணக்கம். உங்கள் தூத்துக்குடி ஹரிகர சுப்பிரமணியன். 6/8/2024 இன்றைய நட்சத்திர பொழுது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கறது முன்னாடி இன்றைய குறிப்பு, ஒரு குறிப்பை சொல்லிக்கிட்டு இந்த நட்சத்திர பலனை சொல்லலாம்னு பார்க்க. மகாலட்சுமி கடாட்சம் எல்லோருக்கும் இருக்கணும். மகாலட்சுமி கடாட்சம் அப்படின்னா செல்வ செழிப்போடு எல்லோரும் வாழணும் அப்படிங்கிற ஆசையோடு எல்லோரும் நிறைவாக இருக்கிறதுக்கு ஒரு இது தாமரை மலர் வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டில் முத நாள் நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணியில் போட்டுட்டு மறுநாளைக்கு குளிச்சுட்டு வாங்க. உங்களுக்கு மகாலட்சுமி கிருபாடாட்சம் எல்லோருக்கும் கிடைக்கும். இன்றைய நட்சத்திர பொழுது மக நட்சத்திரம், அதற்கு பின்பு பூர நட்சத்திரம் வருகிறது. இன்றைய மக நட்சத்திரம் என்பது மகத்தை ஆள்பவர்கள் ஜெகத்தை ஆழ்வார்கள். இது நேற்றும் சொல்லியிருக்கேன். இன்றைய பொழுதுல சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, நம்ம சிறப்பாக வாழ்வதற்கு இந்த சிறந்த நட்சத்திரம் கேது பகவானுடைய நட்சத்திரம். இந்த கேது பகவான் வந்து நம்மளுடைய திசை இருப்புகள் 7 வருஷத்தில் நம்மளுடைய பாவங்களை பொறுத்து வாழக்கூடிய பாவங்கள்லாம் 4 பாவம். இந்த பாவங்களை பொறுத்து வாழக்கூடிய ஒரு தன்மை உண்டு. இன்றைய சந்திராஷ்டமம் யாருக்குன்னு கேட்டால் மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், பூரம் நட்சத்திரத்துக்காராளுக்கு இந்த சந்திராஷ்டமமானது வருகிறது. இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். வாழ்க்கையில் சிறப்பாக வாழ்வதற்கு செவ்வாய்க்கிழமை பொழுது, செவ்வாய் என்பது ஆடி செவ்வாய் யாருக்கு உகந்ததுன்னா செவ்வாய் வந்து அம்பாளுக்கு உகந்தது. அம்பாளுடைய அனுக்கிரகத்தோடு இந்த ஆடி மாதத்தில் கூழ் ஊற்றுவாங்க. வெள்ளிக்கிழமை தானேயா கூழ் ஊற்றுவாங்க, என்ன செவ்வாய்க்கிழமை கூழ்? செவ்வாய் பொழுது கூழ் ஊற்றினால் நமக்கு சிறந்த அன்பை தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.